ஒரு நாள் அதிகாலையில் கண்ணப்பன் அப்படிங்கிற விவசாயி காலையில் நேரமாக எழுந்து தன்னோட வயல்வெளி வேலைகளை செய்ய வயல்வெளியை நோக்கி புறப்பட்டாராமா. அதுவோ ஒரு கடும் குளிர்காலமாமா. அவர் போகிற வழியில் ஒரு பாம்பு ஒன்று குளிர் தாங்க முடியாமல் ரொம்ப அந்த குளிரால் பாதிக்கப்பட்டு பனியால் மூடி ரொம்ப சாக கிடக்கிற நிலமையில இருந்துச்சாமா. இதை பார்த்த கண்ணப்பனுக்கு மனசு கேட்காம எப்படியாவது இந்த பாம்பை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவர் அருகில் இருக்க விறகை வச்சு தீ மூட்டி அந்த பாம்போட குளிரை போக வச்சாராமா. அந்த பாம்பும் அந்த தீயில குளிர் காஞ்சி தன்னோட உடம்புல இருக்க குளிரெல்லாம் போக்கிக்கிச்சாமா. உடனே அந்த பாம்பு கொஞ்சம் கூட கண்ணப்பனோட உதவியை நினச்சி பார்க்காம கண்ணப்பனை குத்திட்டு அது பக்கத்தில் இருந்த வயல்வெளிக்குள்ளே பூந்துருச்சாமா. கண்ணப்பனுக்கு தலைக்கு விஷம் ஏறி கண்ணப்பன் மயங்கி விழுந்துட்டாராம். அப்போ தான் கண்ணப்பனுக்கு தெரிஞ்சிச்சான், என்னதான் நம்ம நல்ல மனசு வச்சுருந்தாலும் பாவப்பட்டு நம்ம அவங்களுக்கு நல்லதே செஞ்சாலுமே இந்த பாம்பு மாதிரி விஷத்தன்மை உள்ளவங்க அவங்களோட விஷத்தை நம்மக்கிட்ட கக்க தான் செய்வாங்க அப்படின்னு கண்ணப்பனுக்கு புரிஞ்சிச்சாமா. சரி, இந்த கதையில் கண்ணப்ப பொழைச்சாரா இல்லை இறந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். கண்ணப்பன் நல்லா இருக்கார். அன்னைக்கு பாம்பு கொத்துனப்போ பக்கத்தில் இருந்த விவசாயிகளும் கண்ணப்பனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விஷமுறிவு மருந்து கொடுத்து அவர் இப்போது நலமாக இருக்கார். உங்களுக்கு இது மாதிரி கதைலாம் பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டாட்டா, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.